பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டு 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 அவன் தூக்கு போட போனவன் கயிறு போட்டவன் எடுத்துட்டான். எடுத்து அந்த ஜெபம் அவனை விடுதலை ஆக்குச்சு. ஒரு நாள் ரெண்டு பேரும் ஜெபிக்கல. அவர் ஓடி வந்து என்ன பண்ணார், கதவை தட்டி, ஏன் நீங்க இன்னும் ஜெபிக்க ஆரம்பிக்கல அப்படின்னு கேட்டார். அல்லேலூயா. நானும் இதை பல முறை சொல்லியிருக்கேன். கர்த்தர் நல்லவர். அப்ப நீங்கள் நானும் இங்க ஜெபிப்பது நாலரை மணிக்கு எழுந்து ஜெபிக்கிறோம். நாலரை மணிக்கு எழுந்து நம்ம எல்லாரும் ஆராதனை செய்கிறோம். நம்ம சத்தம் போட்டு துதிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம். இவைகளை அந்த வாசிப்பு நடக்கும்போது, வேதத்தை வாசிக்கும் போது, இந்த வாசிப்பின் சத்தம் கேட்கும் போது சுற்றி இருக்கிற அத்தனை ஆவிகளும் அது காணாமல் போகும். அல்லேலூயா. ஒரு வழியா வருவான், ஏழு வழியா ஓடி போவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதன்படியே அவைகள் ஏழு வழியா ஓடி போகும். ஏதோ ஒரு வழியா உள்ள வந்திருக்கலாம், எங்கேயாவது ஏழு வழியா ஓடி போகும். பிசாசு யார் யார் பிடிச்சதுன்னா போட்டு ஆட்டுது இல்ல, பார்த்துருக்கீங்களா? பேய் பிடிச்சவங்க முகத்தை பார்த்தோன்னா தெரியும், இருளடைஞ்சு போய் இருக்கும், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். உன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, பேய் பிடிச்ச மாதிரியே இருக்க, என்னன்னு பாருன்னு சொல்லுவாங்களா? கேட்டிருக்கோம் நம்ம அப்படி சொல்ல. அப்போ பேய் ஒரு மனுஷனை பிடிச்சதுன்னா, ஒரு மனுஷியை பிடிச்சதுன்னா, ஒரு பிள்ளைகளை பிடிச்சதுன்னா என்ன பண்ணுது? இருட்டுக்குள்ள போட்டிருக்கு. இருளில் போட்டு சுத்தி அவங்கள பாடா படுத்துது. என்ன மந்திரவாதம் பில்லி சூனியங்கள்லாம் ஏவெல்லாம் விட்டு அந்த குடும்பத்தை பார்த்தா மந்திரவாதம் வச்சுட்டாங்க, என் குடும்பமே சிதறி போச்சு, சிந்தி போச்சு, ஒண்ணுமில்லாம போச்சுன்னு அநேகர் சொல்றதை நம்ம கேட்கிறோம். அப்படி மந்திரவாத ஆவிகள் அதை பிடிச்சி ஆட்டுச்சுன்னா அந்த குடும்பம் சின்ன பின்னமாயிரும். நிறைய பேர் பெருமூச்சு விட்டாலே சில குடும்பத்துக்கு பாதிப்பு வரும். சிலர் வந்து பார்த்துட்டு பெருமூச்சு விடுங்க அப்பா அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு போனாலே அதுக்கு அவ்வளோ வந்து என்ன பண்ணுவோம்னா சிலர் சரீரத்தை பாதிக்கும், ஆத்மாவை தொட முடியாது. சரீரங்கள்ல பாதிப்பு வரும். சரீரங்களை ஒரு நிமிஷம் ஏதாவது சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா கொதி விழுந்துட்டுன்னு சொல்றேன் பாருங்க, அங்க சாப்பிட்டுட்டு இங்க இருக்கிற அங்க போய் பிடிக்க அப்படின்னா அப்ப அந்த பவர் இருக்கு இல்லையா? அல்லேலூயா. அப்ப பெருமூச்சு விட்டாலே சிலர் நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தாக்குதல் உண்டாகும். அப்ப இவைகளெல்லாம் நம்ம துதிக்கிறதுனால, வேதம் வாசிக்கிறதுனால, பாடுறதுனால அத்தனையும் அது காணாமல் ஓடி போகும். அது ஒரு வழியா எங்கேயாவது வந்திருந்தா அது ஏழு வழியா ஓடி போகும்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஒரு நாள் ஒரு குழந்தை, ஒரு பிள்ளை, வாலிப பிள்ளை, பதிமூணு வயசு இருக்கும், பஸ்ஸில் ஏறுறா. அதுக்கு பேய் பிடிச்சிருக்கு. அந்த அம்மா கூட்டிகிட்டு போறா, எங்கே கூட்டிட்டு போறான்னு தெரியாது. ஆனால் பஸ்ஸில் ஏறினோடனே வில்லா அப்படி வளையுது. பாவம் அம்மா பிடிக்கிறா, அது பிடிக்க முடியல. கம்பு மாதிரி வில்லு, இந்த வில்லு கம்பு மாதிரி அப்படி நிற்கி இப்படி வளையுது. அவளுக்கு அந்த பிள்ளைக்குள்ள இருக்கிற ஆவி அப்படி பண்ணுது, அது என்னென்னமோ பண்ணுது. அவ அப்படி தூக்கி பார்க்குற, அவளால் முடியல. ஒரு ஆவி அந்த சரீரத்துக்குள்ள பூந்து அந்த சரீரத்தை போட்டு வளைச்சி பாடா படுத்துது. அப்படி ஆனா இன்றைக்கு நீங்களும் நானும் இங்க இருப்பது அநேகருக்கு பாதுகாப்பு, அநேகருக்கு விடுதலை, அநேகருக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். அதனாலதான் சின்னவன் ஆயிரமும். நாம சின்னவங்க தான், ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், பணம் இல்லாம இருக்கலாம், பொருள் இல்லாம இருக்கலாம், அழகு இல்லாம இருக்கலாம், அந்தஸ்து இல்லாம இருக்கலாம், படிப்பு இல்லாம இருக்கலாம், மக் ஜனங்கள் இல்லாம இருக்கலாம், நம்மகிட்ட எது வேணாலும் இல்லாம இருக்கலாம். இயேசு நம்ம கூட இருக்கிறார். இயேசு என்கிட்ட இருக்கிறதுனால, நான் நான் அங்க இருக்கிறதுனால என்னை வச்சு ஒரு நாலு பேர் என்ன பண்றாங்கன்னா விடுதலையா. இயேசு எனக்குள்ள இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு பாதுகாப்பு, அந்த இடத்துக்கு ஆசீர்வாதம், அந்த இடத்துக்கு ஒரு வெளிச்சம் உண்டாயிரும். அல்லேலூயா.